அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. திருவேற்காடுல இருக்கிற மாரியம்மன் கோவில், அந்த மாரியம்மன் கோவில்ல வந்து ஒரு 13 பெண்கள் ஒரு ரீல் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அது வந்து சாமி பாட்டெல்லாம் கிடையாது, வடிவேலோட டயலாக வந்து ரீல் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோ எடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கோவில்ல வந்து பத்திரமா பாதுகாக்க வேண்டிய ஊழியர்கள், அறநிலைத்துறை ஊழியர்களும் மற்றும் அந்த கோவிலோட தர்மகஸ்தாவும் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ஏன் கோவில்கள்ல வந்து ஒரு போட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னா, அங்க வர மத்த பக்தர்கள் வந்து ஆத்மார்த்தமா சாமி கும்பிடணும்ட்டு வருவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து அறநிலைத்துறையில இருக்கிறவங்க, இந்த கோவிலை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புல இருக்க தர்மகஸ்தாவே எடுத்து போறது வந்து வன்மையா கண்டிக்கக்கூடியது. அறநிலைத்துறை அமைச்சர் என்னதான் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. அறநிலைத்துறை ஊழியர்கள் ஒரு பக்கம் ரீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அறநிலைத்துறையோட அமைச்சர் வந்து கோபாலபுர குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பிஏ வேலை பாக்குறக்கே கரெக்டா இருக்கு. உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கும் உங்களுக்கு கொடுத்த பொறுப்புக்கும் கொஞ்சமாச்சும் உண்மையா வேலை செய்யுங்க. கோவில்களை பத்திரமா பாத்துக்கோங்க. கோவில்ல வந்து உள்ள வர பக்தர்களோட மனசு புண்படுத்தாத மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் ஒரு கோவில்ல வந்து இதே மாதிரி ரீல் எடுத்து போட்டாங்க. அதுக்கு நிறைய கண்டனங்கள் தெரிவிச்சதுக்கு அப்புறமா வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டு அந்த அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்க. இப்பவும் இதே மாதிரி ஏன் உங்களுக்கெல்லாம் வந்து ஹிந்து கோவில்களையும் ஹிந்து மக்களோட மனசு மட்டும்தான் பாதிக்கிற மாதிரியான செயல்கள் வந்து பண்ணுவாங்களா? இதை வந்து வன்மையா கண்டிக்கக்கூடிய செயல். திராவிட மாடலே வந்து ஒரு வேஸ்டான மாடல். அதுல இந்த அறநிலைத்துறை எதுக்கு இருக்குன்னு தெரியல. உங்களால கோவில்களை பத்திரமா பாதுகாத்துக்க முடியலைன்னா தயவு செஞ்சு அதை பொதுமக்கள் கிட்டயும் அந்த ஊர் மக்கள் கிட்டயும் கொடுத்துருங்க. அங்க இருக்கிற ஹிந்து மக்களே அங்க இருக்கிற கோவில்களை நல்லா பாத்துப்பாங்க. நன்றி, வணக்கம்.